Hello everyone, welcome Level2clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் லேட்டஸ்ட் இருக்க Breaking News தான் பார்க்க போகிறோம். அதாவது ஆகஸ்ட் 13ஆம் தேதியான இன்று செவ்வாய்க்கிழமை வெளியான மற்றும் அமலுக்கு வரக்கூடிய புதிய விதிமுறைகள் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். முதலமைச்சர் mk stalin தலைமையில் இன்று தமிழக அமைச்சரவை கூட்டம். தொழில் முதலீடுகளை ஈர்ப்பதற்கான முதலமைச்சரின் அமெரிக்க பயணம், தமிழக வளர்ச்சி திட்டங்கள் குறித்து ஆலோசனை. மத்திய அரசுடன் நடத்திய பேச்சுவார்த்தை தோல்வியடைந்தால் இன்று முதல் போராட்டத்தை தீவிரப்படுத்தும் மருத்துவர்கள். நாடு முழுவதும் உள்ள மருத்துவமனையில் புறநோயாளிகள் பிரிவை முழுவதுமாக முடக்க மருத்துவ சங்கங்கள் கூட்டமைப்பு அழைப்பு. டெல்லி மருத்துவ மாணவி கொலை கண்டித்து பல மாநிலங்களில் போராட்டம். மருத்துவ மாணவர்கள், மருத்துவர்கள் மெழுகுவர்த்தி ஏந்தி பேரணியாக சென்று போராட்டம். மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் JP நட்டாவுக்கு இந்திய மருத்துவ கூட்டமைப்பு கடிதம். பணியிடங்களில் பெண் மருத்துவர்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும் என வலியுறுத்தல். 2021 ஏற்பட்ட துணை மருத்துவ சேவைகள் சட்டத்தை இதுவரை அமல்படுத்தாததற்கு உச்சநீதிமன்றம் கடும் கண்டனம். அக்டோபர் 12ஆம் தேதிக்குள் செயல்படுத்த மத்திய மற்றும் மாநில அரசுகளுக்கு கெடு விதிப்பு. நாட்டின் சில்லறை பணவீக்கம் கடந்த 5 ஆண்டுகள் இல்லாத அளவுக்கு தற்போது குறைந்துள்ளது. ஜூலை மாத பணவீக்கம் 3.54% குறைந்துள்ளதாக மத்திய அரசு தகவல். நகராட்சி ஆணையராக பொறுப்பேற்கும் தூய்மை பணியாளரின் மகள் துர்காவின் பேச்சால் அகமகிழ்ந்தேன். கல்விதான் யாராலும் பறிக்க முடியாத சொத்து என முதலமைச்சர் mk stalin பதிவு. நாமக்கல் மாவட்டத்தில் பிற்படுத்தப்பட்டோர் மாணவர் விடுதியில் லஞ்ச ஒழிப்புத்துறை சோதனை. கணக்கில் வராத 1.50 லட்சம் பறிமுதல். விடுதி காப்பாளரிடம் தற்போது விசாரணை நடைபெற்று வருகிறது. புகார் கொடுக்க வருபவர்களை தாக்கினால் சாமானிய மக்களின் நம்பிக்கையை காவல்துறை இழக்க நேரிடும். காவல்துறையினர் மீதான உயர்நீதிமன்ற மதுரை கிளை அதிருப்தி. காரைக்காலில் செயல்படும் வேளாண் கல்லூரி நடப்பாண்டிலேயே பல்கலைக்கழகமாக தரம் உயர்த்தப்படும் என புதுச்சேரி வேளாண் துறை அமைச்சர் தேனி ஜெயக்குமார் உறுதி. வேலூர் மாவட்டம் குடியாத்தத்தில் விஜயின் கோட்பட பேனர் வைப்பதில் தகராறு. ஒருவருக்கு தலையில் வெட்டு, 4 பேர் கைது, 2 பேருக்கு வலைவீச்சு. வயநாடு நிலச்சரிவில் பாதிக்கப்பட்டோரின் கடன்களை தள்ளுபடி செய்தது கேரள வங்கி. நிலச்சரிவில் உறவுகள், உடைமைகள், வீடுகளை இழந்தோரின் கடன்களை தள்ளுபடி செய்வதாக கேரள வங்கி அறிவித்திருந்தது குறிப்பிடத்தக்கது. பாகிஸ்தான் உளவு அமைப்பான ISIயின் முன்னாள் தலைவர் பைஸ் ஹமீது கைது. உச்சநீதிமன்ற உத்தரவின்படி ஊழல் வழக்கில் பைஸ் ஹமீது கைது செய்தது இராணுவம். வங்கதேசத்தில் சிறுபான்மையினர் மீதான தாக்குதலை கண்டித்து 3வது நாளாக போராட்டம். தலைநகர் டாக்காவில் நடைபெற்ற பேரணியில் பல்லாயிரக்கணக்கான இந்துக்கள் பங்கேற்பு. நீலகிரி, கோவை, ஈரோடு உள்ளிட்ட 10 மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்பு. 16ஆம் தேதி வரை தமிழகத்தில் மழை தொடரும் என வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை. சுதந்திர தினம் மற்றும் தொடர் விடுமுறையொட்டி ஆகஸ்ட் 14, 16, 17 தேதிகளில் சிறப்பு பேருந்துகள் இயக்கம். சென்னையிலிருந்து பிற மாவட்டங்களுக்கு 1190 சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படும் என போக்குவரத்துறை அறிவித்துள்ளது. கஞ்சா வழக்கில் யூடியூபர் சவுக்கு சங்கர் மீது மீண்டும் குண்டர் சட்டம் பாய்ந்தது. தன் மீது தொடர்ந்த வழக்குகள் பதிவு செய்வதற்கு அமைச்சர் உதயநிதிதான் காரணம் என சவுக்கு சங்கர் குற்றச்சாட்டு. ஹிண்டன்பர்க் ஆய்வறிக்கையால் பங்குச் சந்தையில் அதானி நிறுவன பங்குகள் வீழ்ச்சி. அதானி குழுமத்துக்கு நேற்று ஒரே நாளில் 20,000 கோடி ரூபாய்க்கு மேல் இழப்பு.
ஹிண்டன்பர்க் அறிக்கை குறித்து நாடாளுமன்ற கூட்டுக்குழு விசாரணை நடத்தாவிட்டால் போராட்டம் நடத்தப்படும் என காங்கிரஸ் எச்சரிக்கை. காங்கிரஸ் கட்சி இந்திய பொருளாதாரத்தை பலவீனப்படுத்த முயற்சிப்பதாக பாரதிய ஜனதா குற்றச்சாட்டு. வங்கதேசத்தில் நடைபெற்ற காவல்துறையினர் வேலை நிறுத்த போராட்டம் வாபஸ். இடைக்கால அரசுடன் நடத்திய பேச்சுவார்த்தையில் உடன்பாடு ஏற்பட்டதால் பணிக்கு திரும்பினர். ஆடவர் ஹாக்கி அணிகள் தரவரிசையில் இந்திய அணி 5வது இடத்திற்கு முன்னேற்றம். முதலிடத்திலிருந்த பெல்ஜியம் 4வது இடத்துக்கு தள்ளப்பட்டது குறிப்பிடத்தக்கது. பாகிஸ்தான் வங்கதேசம் டெஸ்ட் போட்டிகளுக்கான டிக்கெட் விலை 15 ரூபாய். குறைந்தபட்ச டிக்கெட் விலை 15 ரூபாயாக நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளதாக ரசிகர்கள் மகிழ்ச்சி. பாரிஸ் ஒலிம்பிக்கில் பங்கேற்ற இந்திய வீராங்கனை வினேஷ் போகத் இன்று தாயகம் திரும்புகிறார். வினேஷ் போகத்தை வரவேற்க டெல்லி விமான நிலையத்தில் ஏராளமான திரள்வார்கள் என எதிர்பார்ப்பு. தமிழகத்தில் திருவண்ணாமலை, நாமக்கல், புதுக்கோட்டை, காரைக்குடி ஆகியவை 4 மாநகராட்சிகளாக அறிவிப்பு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் நேற்று தொடங்கி வைத்தார். தற்போது தமிழகத்தில் மாநகராட்சி எண்ணிக்கை 25ஆக அதிகரித்துள்ளது குறிப்பிடத்தக்கது. இன்றைய பெட்ரோல் மற்றும் டீசல் விலை நிலவரம் எந்த ஒரு மாற்றமின்றி 1 லிட்டர் பெட்ரோல் 100 ரூபாய் 75 காசுக்கும் 1 லிட்டர் டீசல் 92 ரூபாய் 34 காசுக்கும் விற்பனையாகிறது. இதேபோல் தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரம் சென்னையில் 22 கேரட் ஒரு சவரன் ஆபரண தங்கம் ஒரே நாள் 200 அதிகரித்து 51,760க்கு விற்பனையாகிறது. வெள்ளி விலையை பொறுத்தவரை ஒரு கிராம் 87 ரூபாய் 50 பைசாவுக்கு விற்பனையாகிறது குறிப்பிடத்தக்கது.